வளர்ச்சி இதே சென்னையில ஒரு பரோட்டா சாப்பிட வழி கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு அதே எல்லா பரோட்டையும் சாப்பிட்டு திரையில நம்மளை சிரிக்க வச்ச நாட்களும் உண்டு இன்னைக்கு அவர் ரெஸ்டாரண்ட்ல நம்ம எல்லாரும் சாப்பிட்டு இருக்கோம் அந்த நாளும் உண்டு அந்த உழைப்புக்கான உண்மையான வெற்றி ஆரம்பிச்சிருச்சு இன்னும் பல வெற்றிகள் அண்ணன் பார்க்க போறாரு சீரியஸா ஒரு சினிமா ரசிகா அந்த பார்க்கும் போது இப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் இதுக்கு முடி நான் பார்த்தது இல்ல அப்படி சூரியன் நான் பார்க்கும்போது மெய்சில் சோ இந்த படம் ஒரு மிக படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையும் என்றதுல இல்ல ஒரு நல்ல கைதட்டலுடன் ஹீரோ சூரியன் அவர்களை பேச அழைக்கிறோம் இந்த ஒரு நேரத்தில் எல்லாருக்கும் வணக்கம் தம்பி ஒருமித்த கொஞ்சம் அமைதியாரா ஒரே தம்பியலா

சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கேன் சேது மாமா என்ன என்னை வச்சு சேரா ரெடியாச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்ட இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் அங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சிருவோம் கண்டிப்பா அவள் ஈஸியாக விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர பட்டம்லாம் நான் உங்களுடைய உங்களை நினைச்சுக்கிட்ட நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்ச இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடையில் இருக்க கவர்மெண்ட் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சிறப்பு வந்திருக்கும் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் என் சா இல்ல யாருக்கு அமைஞ்சிருக்கு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்கும் நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஒரு கதை இந்த இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பாயிருச்சு இந்த அத்தனை சார்ந்தது அவர் மேல எப்படி எங்க அண்ணன் என்ன கேமரா அப்படி லைட் வரப்பட் தர்மாபிள் வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேல அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசில் சத்தம் எல்லாமே வெற்றி மரணம் மேல பட்டுதான் என் மேல வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி இங்க ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிக்கிறேனா அது காரணம் நீங்க தானே நினைச்சு கூட பார்க்கணும் நீங்க தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீங்க கொடுத்த அந்த வாய்ப்புல அதுல கிடைச்ச அனுபவத்துல தானே இந்த கதன அந்த படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு நேரத்தை அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர்ல மாமா முகந்தா இருக்குது ரூவா நோட்ல எத்தனை மொழி இருக்கு அத்தனை மொழியில் நடிச்சு சாப்பிடல அவர் பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாக்கு இப்போ இன்னைக்கு இருக்க ஹீரோக்கள் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிசம் சந்தோஷமாமா உன்னுடைய பேசுல எப்பவுமே நான் உன்னை பேசுறப்ப இது மத்தவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே ஓகே அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி அம்மா அந்த வீடியோ பார்த்துட்டேன் டேய் ரொம்ப நல்லா இருந்துச்சுதா டேய் அந்த இடத்த நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுதா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுதா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ வரணும் மாமா நான் கேட்கிறப்ப கூட டக்குனு மாமா இருபத்தி இருபத்தி ஒன்று ஓகேடா நீ சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போறதுக்கு அது ஒன்று விருப்பம் தான் நீ போகாம கொடுப்போம் ஆனா ஒரு எச்எஸ்எஸ் வீடியோ ஒண்ணு நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒண்ணு பார்த்தீங்கன்னா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாருவா அப்படின்னு சொன்னாப்ல அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாருக்கும் இருக்கு மாமா ஐ மாமா ரொம்ப நன்றி மாமா எங்க என்ன சசிகுமாரனே உண்மைக்கு டேரக்டர் சார் சொல்லும் இந்த கதை எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறம் உங்க சசியன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னவங்க எவ்வளவு சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேட்டர் சார் சொன்னோன்னு எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டும்தான் தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு டேட்டர் சார் அதையா சொன்ன எப்படி கேட்கலாம் அப்ப நான் சொன்னேன் கேட்டு பாக்கலாம் பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காரங்க கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பிர அண்ணன் டைலாக் கேட்டு அதனால குத்துனே நண்பனா இருந்து இதுதான் மறந்துட்டு ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குதா புத்தனை நண்பனாக இருந்த செத்தாலும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்புறவை நண்பனாக இருந்தா பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வந்து என்ன வந்து கேட்பாரு எங்க நான் வைக்க அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வாங்க சொல்லி அப்படியே நல்லா உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு காப்பலாரு அண்ணே அண்ணே நான் மட்டும் எனக்கு குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீங்க முன்னாடி போய் கேளுங்க இல்ல புரிச வீட்டுக்காக போங்க அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்படி வெற்றி அணைகிட்டு வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னாரு கிடைச்சா அதை விட எதுவுமே இல்லை ஆன அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு என்ன முயற்சி பண்ணி பாக்குற எல்லாமே சேர்ந்து டாக்டர் போய் கேட்டான் அவர் அண்ணன் கிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது அவர்தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல அண்ணே அண்ணா என்ன சொன்னேன் அண்ணன் ஓகே ஏன் டயங்குறேன் அவனுக்கு தானே பண்றேன் கண்டிப்பா பண்றேன் டாக்டர் சார் எப்படி சொல்லுவாங்க கதை கேட்பான் நான் கண்டிப்பா பண்றேன்னு சொல்லிருங்க சரவண்கிட்ட சொல்லிட்டாரு அவர் என்கிட்ட கிட்ட சொல்லிட்டாரு சும்மா கதை கேட்டாரு அவரு கேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தாரு அதுக்குள்ள குமாரன் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமாரனை கூப்பிடாமு சொல்ற பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு விலைக்கு விலைக்குன்னு போய் டக்குன்னு டக்க கொடுத்தா ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேல வந்தாங்க தெரியல எங்க வச்சிருந்தாருன்னே தெரியல டக்கு டக்குனு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தாங்க வெளியில ட்விட்டர்ல போட்டுடாமாடு இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் தான் வந்து பார்த்தாங்களா தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு பஸ்ட் யோசிக்கிட்டுங்க அதுக்கு நினைவிக்க வரலங்க எங்க அண்ணன் அதுக்குள்ள எல்லாம் நியூஸ் கொடுக்க பாக்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்ட ஒரு சூட்ட குடுத்து விட்டுருவாங்க நியூஸ் ஆக்கிருவோங்க ரொம்ப நன்றினே இன்னைக்கு நான் ஒரு காமெடியா இப்ப வரைக்கும் நான் வந்து வெற்றுமாறான விடுதலுக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பா என்னோட இயக்கமும் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே எங்க அண்ணன் சசிகுமாரி உங்களுக்கும் சமுத்திர கல்யாணனுக்கும் அந்த பங்கு நிறையாவிற்கு நான் சொல்லுவேனே எந்த நேரத்துல நிறைய படங்களை நான் உங்க எங்க கன்னியான பாடி லாங்குவேஜ் பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல தருண் படத்தை நிக்கிறப்ப கூட கதை விட நான் நின்றுக்கலானே ஆனா நான் சுந்தர பாண்டியல ஒர்க் பண்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்துல ஒர்க் பண்ற மாதிரி நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படிதானே ரொம்ப நன்றிதான் இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமா நீங்க இருப்பீங்க எப்பவுமே இருப்பீங்கன்னு ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் நண்பன் இல்லாம சினிமா நிகழ்ச்சியாக இருந்தா சேர்த்த என் குடும்ப நிகழ்ச்சியா இருந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலயும் நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சமோ சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல இன்னைக்கு அது வந்து தம்பி சொல்ல நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்னை விட என்ன என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாம என் குடும்பத்தை அப்பப்ப பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்ற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் கிட்ட சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பி தான் சொன்னேன் தம்பி அவ்வளவு சந்தோஷப்பட்டாப்புல என்னன்னு சொல்றேன் ஆமா தம்பி அண்ணன் சூப்பர்ண்ணே அண்ணன் சூப்பர்னே தம்பி தம்பி சொல்ற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்றது வண்டி எங்கிட்ட உள்வாய்க்கிட்ட போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பல்லாண்டாப்ல தவுட்டாவே இருக்காதுங்க போயிட்டு நீங்க வந்து இந்த காமெடி அதுக்கடியா வேற ஒரு நடிகனா நீங்க வெளில வருவீங்க பெரிய பரிமாணமா இருக்கு அதுவே உங்க சினிமாவில் உங்க ரொம்ப தூரத்தை கூட்டி போவோம்னே ஆனா இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலே கன்ஃபார்ம் கேட்டாப்ல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி வரைக்கும் கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு வாழ்த்துக்கள் என்ன இது என்ன சிறுத்துக்கள் சந்தோஷமா சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு பிடிவேன் பெருசா போயிட்டு அவுட்லயே இருக்காதுங்க தூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி காமெடிக்கு வளர்க்கும் போல நம்ம வரலாமுல தம்பி அது நமக்கு உண்டு இல்ல அப்படின்னு கேட்டேன் சாரி டபுள் கியூரோட கேக்குறது கிடையாது அப்படின்னாப்புல இல்ல என்ன தம்பி தான் அவ்வளவு இருந்தாலும் சொன்னீங்கன்னு இல்லன்னு அப்புறம் வருவீங்க அப்ப ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் கேட்பீங்க அப்ப ரெண்டு பண்ணுவீங்க சாங்கும் சாரி என்ன பைட்டா தம்பி இந்த ஆரம்பிச்சுட்டீங்கல்ல இதை தானே அப்படி அவுட் பட்டு நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க டாப்பில் தம்பி இப்போ சொல்றேன் தம்பி நான் வண்டி நம்ம வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்க சொல்லுவாங்களே இப்படி போங்க பைபாஸ்ல போங்க ரைட்டில் ஒரு ஒத்தேடி பாதை வரும் அதுக்குள்ளே போயிட்டே இருங்க கொஞ்ச தூரம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போயிட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு வரும் அங்கே ஆளுக நினைப்பாங்க அதை கேட்டு ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்டில் போய்ட்டு ரைட்டை திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டோம் எங்கண்ணா வெற்றி மாறனே நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் இதுக்கப்புறம் நீ ஓடிடுறா அப்படின்ட்டாரு போயிட்டு மோசமான பணியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஆனா தாண்டி நீங்க டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி விட்டுட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்து அங்கிட்ட எவன் ஆள் இல்ல அங்க லைட் கிட்ட ஆஃப் ஆயிருச்சுன்னா திரும்பி திட்டு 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 திரும்பி ஓடி ஆறுவனே அந்த பைபாஸ்ல எஸ்கேண்டு ஒரு டிராவல்ஸ் வருமனே அந்த டிராவல்ஸ் வரும் வரும் டிராவல்ஸ்ல ஜம்ப் பண்ண படியில ஏறி பிடிக்கலே வண்டி நேரம் போயிடுச்சு அப்படிலாம் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் தம்பிட்டு வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனா எந்த இடத்துக்கு போனா உங்களுக்கான கதை கண்டிப்பா அமைஞ்சா நான் கண்டிப்பா இந்த ரெண்டு பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் வெற்றி கொடுத்த பாதையிலேயே போய்கிட்டே இருக்குன்னு ஒருவேளை எப்படி இருந்தாலும் தம்பி பாத்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்க வந்துட்டாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் உடனே ரொம்ப ரொம்ப ஒரு ஹீரோயினி ஃபர்ஸ்ட்ல இருந்து வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேல வந்ததே கிடையாது அவ்வளோ கரெக்டா இருந்தால் தமிழ் சூப்பரா பேசுறாங்க எனக்கு அவங்க லென்த் டைலாக பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி தப்ப ஒரு ஃபோன் சொல்லிட்டு அவங்ககிட்ட போயிட்டு கொஞ்சம் பண்ணிட்டு ஓடியான்னு தெருவேன் இந்த பொண்ணு கரெக்டாக போய் நம்ம ரெண்டு டேக் போய்ட்டு அசிங்கமா ஆயிடுவேன் அப்படின்றக்காக இப்ப கரெக்டான ஒரு ஹீரோயின் சோ உங்களுக்கு நிறைய பேர் இருக்கிற வாழ்த்துக்கள் பிரீடா உங்களுக்கு சின்னது பிடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியடா உங்களுக்கு ஒரு யூடியூப்ல எங்க பாங்க நீங்க வந்தேன்னு அவ்வளவு இருந்தாங்க உங்களுக்கு நீங்க இந்த படத்துல வந்து எங்களுக்கு இன்னும் கூட பல சந்தோஷம் சார் முக்கியமானேன் சிறப்பு வந்திருக்கும் அம்பேத்குமார் ஃபைவ் ஸ்டார் சென்றில் அவனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறீங்க நான் செந்தில் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் குமார்னுக்கு உயிரே வந்துச்சு ஆமா அவர் நீங்க தைரியமா வந்து இந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்காரா நீங்க அவரு ஒரு சமயத்துல நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேர்தல்கள் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்க அம்பேத்க ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதா எடிட்டர் பிரதர் உண்மைக்கு நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுங்க படத்தை பற்றி எல்லாமே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதா எனக்கு அது ஒரு ஆர்வம் ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா படம் நான் உங்களை கேட்பேன் நீங்களும் அவ்வளோ பிஸியா இருப்பேன் இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதா ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்க ஃபர்ஸ்ட் கொடுத்த நீங்க ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு வந்து பேசணும் இருந்துச்சு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுன்னு கண்டிப்பா அந்த எல்லாம் உண்மையாக இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்க நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே சுப்பு பிரதர் உண்மைக்கு உங்க சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்துல எனக்கு அதுக்கப்புறம் ரெண்டு சாங் ஒரு சாங் அது ரொம்ப சூப்பர் பிரதர் மாஸ்டர் மகேஷ் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேற மாதிரி ஒண்ணு இது பண்ணேன் இதுல கொஞ்சம் அடிக்க மாட்டா இருந்துச்சு என்ன இதுக்கு மேல போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரை அண்ணன் நான் பார்க்கட்டும் செட்டில் கொண்டு இருக்கீங்க ஒருவேளை அன்னைக்கிட்ட வந்தீங்களான்னு தெரியல வாழ்த்துக்கான ரொம்ப நன்றிங்க மாதிரி அவ்வளவு க்ளோஸா இருக்கேன்னு உங்க நட்பு எப்பயுமே தொடரட்டும் கேமரா கேமராமேன் என்ன அன்னைகிட்ட சொன்னேன் அன்னைய நாளைக்கு என்னென்ன பேச போறேங்க அப்படி ஆபீஸ்ல பாத்தேன் அண்ணன் என்ன வந்தாரு பாக்குறப்ப அண்ணே நாளைக்கு என்னென்ன பேச கேட்டு கேட்டேன் ஆஹ் பேசவே மாட்டேன் ஆனா ஏன்னு இல்ல நான் பேசவே மாட்டேன் அவ்வளவு பெரிய கேமராமேனு நான் கடவுள் அன்பேசிவா எவ்வளவு படங்கிறதுக்கு நீங்க நீங்க பாக்காத நடிகர்களா நீங்க பார்க்கற மைக் காண்டி இல்ல நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே பார்ப்போம் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கு தானே செய்யும் ஆயிரம் பேர்னே ரெண்டாயிரம் பேர் பாக்குற மாதிரி தானே இருக்கேன் இல்ல இல்ல எல்லாருமே என்னவே பார்ப்பாங்க அது எங்க பதட்டமா இருக்குது நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தா கூட உள்ள போ மாட்டேன் ஓடியாந்துருவேன் ஏன்னா இதுக்காக செப்பலை பண்ணி வச்சு தானே உங்களை கூப்பிட முடியும் இல்ல இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியாக இன்னும் பேசவே மாட்டேன் இப்ப ஏதாவது எழுதி வச்சிருக்காரு பேச போறாருன்னு நினைக்கிறேன் நீங்க பேசிருக்கேனே ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறைய பேருக்கு பண்ணீங்க ஹஸ்டன் டேட்டர் அவ்வளவு பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராஸ்டர் எல்லாருக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்க எடுத்த அந்த போட்டோஸ்ல தானே எங்களுக்கு அந்த போட்டோ அக்கௌண்ட் எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றினே ரொம்ப நன்றினே இந்த படத்துக்கு பின்னாடி அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி இங்க வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டு தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லவ்ய தம்பிகளா உங்ககிட்ட பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்டா வீட்டுல இருந்து இதே மாதிரி கட்டுவாங்க என்ன பார்த்து கவனமா வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பிகளா தேங்க்யூ குமாரனே சாரி முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷன விட்டனேயா குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றினே நானும் குமாரன் எனக்கு நடிகன ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் என்னுடைய மேனேஜர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் தான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சந்தோஷம் என்னுடைய நட்பு தாண்டி ஒரு அன்னை மாதிரி எனக்கு நல்லது கட்டமை எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜரா இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு இன்னைக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துல இருந்து என்னை அப்படி விடவே இல்லை அவர் இருந்தே என்னைய ஒரு படம் சொல்லுவாரு பண்ணலாம நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வரும் இல்ல வேண்டாம் அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடி இருக்கிறப்ப கூட நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாத பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை ஹீரோவா நான் நிறைய படம் போய் ஒருவேளை நான் கதையை நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி என்ன எனக்கு நான் பிரெஷா தெரிஞ்சிருக்கும் என்னன்னு தெரியல

அப்பா தான் விலாநாயகன் இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்பயா இதை விட எனக்கு அதை குடும்பம் எதுவுமே இல்லை அது ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்துல உண்மைக்கே ஹீரோ இவன் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுக்காக சொல்ல இவன் தான் இந்த படத்துல ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரிச்சு எடுத்துட்டாரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்ட்ரோ பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ரோ பிளாக் படம் இன்ட்ரோ விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இவன் நம்ம பாக்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்ப நான் இந்த மைக்குக்காக நான் சொல்ல இதை நீங்க பாருங்க தேங்க்யூ பிரதர் அவ்வளவு சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமா எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசினதும் கிடையாது ஆனால் நான் பெரியானில் அந்த கொட்டுக்காலிப்பட அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்க எனக்கு இருந்து ஒரு போன் வந்துச்சு குமாரன் கிட்ட இருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க அவர் அவரு மேனேஜர் வினோத் மூலமா போன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசுறப்ப நான் படம் பார்த்தேன் பிரதர் ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு இந்த படத்துல ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பரா இருக்கு நான் காலையில வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு நான் சொல்றது நியாயம் ஓகே என்ன சொல்றது அவர் இவ்வளவு புகழ் இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்காரு அவரு அப்படி இருக்கு அவர் இந்த வார்த்தை சொல்றதுல சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்துல ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் உங்களுக்கு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க சொல்றது மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கும் நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப